அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களை வரலாறு காணாத கனமழை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில ஆயன்குளம் அதிசய கிணறு பல ஆயிரம் கன அடி வெள்ள நீரை சர்வசாதாரணமா உள்வாங்கிக் கொண்டே இருக்கு. இந்த athisayakinaru தான் சுற்றுவட்டார பகுதிகளை வெள்ளத்திலிருந்து பாதுகாத்து கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கையோடு வெள்ள நீரை உள்வாங்கி பூமிக்கு அடியில சேமிச்சு வச்சுக்கிட்டு இருக்கு இந்த athisayakinaru.
athisayakinaru, athisayakinaru.
இதே athisayakinaru தான் கடந்த ஆண்டு சரியான மழை இல்லாம வற்றியும் கிடந்தது. ஆனா தற்போது மழை வெள்ளத்தை வாவான்னு உள்வாங்கி நிலத்தடி நீரை பெருக்கி கொண்டிருக்கு இந்த athisayakinaru. சரி, இந்த athisayakinaru எப்படி இந்த அளவுக்கு தண்ணீரை உள்வாங்குது? கடந்த 2021ஆம் ஆண்டு வடகிழக்கு பருவமழையின் போது நொடிக்கு 3000 கன அடி தண்ணீர் கிணற்றுக்குள்ள போயிட்டு இருந்தது. அந்த கிணற்றுக்குள்ள பல நாட்களா தண்ணீர் சென்ற போதும் கூட அது நிரம்பவே இல்லை. இதனை அடுத்துதான் அதை ஒரு அதிசய கிணறாவே அங்க இருக்கக்கூடிய மக்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இது தொடர்பா IIT பேராசிரியர்களும் கடந்த ஆண்டு ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. கிட்டத்தட்ட 3 மாதங்கள் அந்த ஆய்வு நடந்தது. அப்போதுதான் athisayakinaru மற்றும் அதனுடைய சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட கிணறுகள்ல நவீன தொழில்நுட்ப உபகரணங்கள், கேமராக்கள், ட்ரோன்கள் கொண்டெல்லாம் ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. அப்போதுதான் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, பல கிணறுகளிலும் சுண்ணாம்பு பாறைகள் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. மழை நீரில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் சுண்ணாம்பு பாறைகள்ல வேதிவினை புரிந்து அதுல துவாரங்களை உருவாக்கி நாளடைவுல பெரிய குகைகளா மாறி இருக்கு அப்படிங்கிறது கண்டறியப்படுது. சில கிணறுகளில் கால்வாய் மாதிரியான அமைப்பும் கூட உருவாகி உள்ளது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ட்ரோன்களை வைத்து ஆய்வு செய்ததுல அந்த வகையான கிணறுகள் சராசரியா 50லிருந்து 60 கன அடி தண்ணீரை உள்வாங்கக்கூடிய திறன் கொண்டது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. மழை காலங்களில் வீணாகக்கூடிய தண்ணீரை இந்த கிணறு வழியா நாம செலுத்தும் போது 50 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நிலத்தடி நீர் மட்டம் கணிசமா உயரும் அப்படின்னுட்டும் சொல்லியிருக்காங்க. பொதுவா ரேபிட் ரீசார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிவேக நீர் பரவல் முறை. வினாடிக்கு 4000 கன அடி தண்ணீர் செல்லும் போது ஒரு மணி நேரத்திலேயே அந்த கிணறு நிரம்பியிருக்கணும். ஆனா அந்த கிணறு நிரம்பல. அதுக்கு காரணம் அந்த கிணத்துக்கு அடியில இருக்கக்கூடிய சுண்ணாம்பு பாறைகள் தான் குகைகள் மாதிரி ஃபார்ம் ஆகி இருக்குதான். அதுக்குள்ளதான் தண்ணீர் போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க IIT பேராசிரியர்கள். நிலத்தடி நீரும் மழை நீரும் சேர்ந்து இந்த சுண்ணாம்பு பாறைகளை கரைத்து துளைகளை இன்னும் பெரியதாக்கிக்கிட்டே இருக்கு. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள்ல நடைபெற்ற இந்த மாற்றம் காரணமாக தான் கிணத்துக்குள்ள சுண்ணாம்பு பாறைகள் பாதாள குகைகளா உருவாகி இருக்குதாம். அந்த குகைக்குள்ள எல்லாம் தான் இந்த தண்ணீர் போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆய்வாளர்கள். அந்த அதிசய கிணத்துக்குள்ள பூமிக்கு அடியில நிலத்தடி நீர் ஓடைகள் எல்லாம் உருவாகி இருக்காம். அதாவது ஒரு நெட்வொர்க் மாதிரி சுமார் 50 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அந்த நிலத்தடி நீர் பாதைகள் உருவாகி இருக்குது. எப்படி நிலப்பரப்புக்கு மேல நிறைய நீர் ஓடைகள் எல்லாம் இருக்குதுல்ல, அதே மாதிரி தான் இந்த அதிசய கிணறுக்கு உள்ளேயும் பூமிக்கு அடியில பாதாள ஓடைகள் எல்லாம் இருக்குதாம். அந்த பாதாள ஓடைகள் வழியாதான் நீர் அதிவேகமா பரவலாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். அதாவது அந்த கிணத்துக்கு கீழே பாதாள குகைகள் வழியா தண்ணீர் அதிவேகமாக கடத்தப்படுது. அதனால சுற்று வட்டாரத்துல 6 கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கக்கூடிய கிணறுகளின் நீர் மட்டமும் உயருது அப்படின்னு சொல்றாரு IIT பேராசிரியர் வெங்கடரமண சீனிவாசன். இந்த அதிசய கிணறு உள்வாங்கிறதுக்கே தண்ணீர் இல்லாம வறண்டும் கிடந்தது. இப்போது வரக்கூடிய வெள்ளத்தை வா வான்னு உள்வாங்கிக்கிட்டு இருக்கு. எனவே இந்த கிணறு வழியாக பூமிக்கு அடியில செல்லக்கூடிய அந்த நீர் பாதைகள்ல துளையிட்டு வெள்ள உபரி நீரை செலுத்தணும் அப்படின்னா பூமிக்கு அடியில சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிணறுகளுக்கும் நீர் அதிவேகமாக சென்று அனைத்து பகுதிகளிலும் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் அப்படின்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். அந்த மாதிரியோ அல்லது சுற்று வட்டார பகுதிகளில் சேகரமாகக்கூடிய அந்த வெள்ள நீரை இந்த கிணற்றுக்குள்ள திருப்பி விடுவதன் மூலமாகவோ நாம நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகப்படுத்த முடியும். மொத்தத்துல இந்த ஆயன்குளம் கிணறு நிலத்தடி நீர்மட்டத்தையும் உயர்த்துது, சுற்று வட்டார பகுதிகளில் சேகரமாகக்கூடிய அனைத்து வெள்ள நீரையும் உள்வாங்கி மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அதிசய கிணறு தான் இந்த ஆயன்குளம் கிணறு.